ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் unit 8 வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். unit 8ல் இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்குங்க. ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம இந்த வீடியோவில் பண்டைய தமிழகம் சார்ந்த தகவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போயிடலாமாங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தோம் அப்படின்னா, தென்னையின் ஓரத்தில் மீன் பொறிக்கப்பட்ட செப்பு நாணயம் கிடைத்த இடம் எது அப்படின்னு தாங்க நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ தென்னையோட ஓரத்தில் அந்த செப்பு நாணயத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு தென்னை மரம் செதுக்கியிருக்காங்க. தென்னை மரத்துக்கு பக்கத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மீனை வந்து பொறிச்சிருக்காங்க. அப்படி செதுக்கப்பட்ட கிடைத்த அந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோவலன் பட்டல் பி தாங்க. ஓகேங்களா? ஸோ இது மதுரை மாடக்குளத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமம் தான் அந்த கோவலன் பொட்டல். இங்கே வந்து கோவலன் பெயரால் இது என்ன பண்ணப்படுது, கோவலன் பொட்டல்னு அழைக்கப்படுதுங்க. சரிங்களா? ஸோ இங்கே வந்து தாழி கிடச்சிருக்கும். அந்த தாழியை திறந்து பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு துண்டுகள், மண்டை ஓடுகள்லாம் கிடச்சிருக்கும். ஆனால் அதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே ஒரு செப்பு நாணயம் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனோட 45 சென்டிமீட்டர் செப்பு நாணயத்தோட அளவு எவ்வளோங்க, 45 சென்டிமீட்டர் அளவு கொண்ட அந்த செப்பு நாணயம். ஓகேங்களா? ஸோ ஆழத்தில் வந்து காணப்பட்டது. அந்த காணப்பட்ட அந்த செப்பு நாணயத்தை எடுத்து பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா தென்னையோட ஓரத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, மீன் பொறிக்கப்பட்டுள்ள ஒரு சின்னம் வந்து அதில் வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ கோவலன் பொட்டல் அப்படின்றதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து இரண்டு விளக்குகளால் சூழப்பட்ட வில்லின் உருவங்கள். ஸோ ரெண்டு விளக்கு, அதுக்கு நடுவில் வில்லோட உருவங்கள். ஒரு வட்டமான டெரகோட்டா முத்திரை எங்கே கிடைத்தது? ஓகேங்களா? அப்போது ஒரு வட்டமான டெரகோட்டா முத்திரை வந்து கிடைச்சிருக்கு. அது எங்கே கிடைச்சிது அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள். ஸோ கெஸ் பண்ணி பாருங்கள். இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அப்போ இரண்டு விளக்குகள் இருந்திருக்குங்க. ரெண்டு விளக்குகளுக்கு நடுவில் ஒரு வில். ஓகேங்களா? ஸோ will இருக்கிற போல் ஒரு டெரகோட்டா முத்திரை வந்து எங்கே கிடைச்சிது அப்படின்னா எடுத்துக்கான ஆன்சர் எதுங்க, டி பேரூர். ஓகேங்களா? ஸோ பேரூர் அப்படின்றதுல தாங்க. ஸோ இது கோயம்புத்தூருக்கு அருகே இருக்கக்கூடிய இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேரூர். இங்கே தான் என்ன கிடச்சிதுங்க, இந்த ஒரு வட்டமான டெரகோட்டா முத்திரை கிடச்சிது. இதில் தான் என்ன இருக்குது, இரண்டு விளக்குகளால் சூழப்பட்ட ஒரு வில்லின் உருவம் வந்து அது மேலே வந்து ஒரு பிறையும் பொதிக்கப்பட்ட போல ஒரு உருவம் வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ பேரூர் தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். தென்குமரி வடபெருங்கடல் குணக்கூட கடலாம் எல்லை என கூறும் நூல் எது? தென்குமரி வடபெருங்கடல். ஓகேங்களா? தென்னே குமரியும் வடையே பெருங்கடலும் குணக்கூட கடலாம் எல்லை. ஓகேங்களா? ஸோ கடல்களை எல்லையாக கொண்டதே இந்த தமிழ்நாடு என கூறும் நூல் எது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? புறநானூறு. புறநானூறு தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஏன்னா புறநானூரில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, தென்குமரி வடபெருங்கடல் உனக்குட கடலாம் எல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் எதுங்க? புறநானூறு. அடுத்து சிக்கிமுக்கி கற்களை உரசுவதன் மூலம் நெருப்பை உருவாக்கியவன் யார்? சிக்கிமுக்கி கற்களை உரசுவதன் மூலமாக நெருப்பை உருவாக்கியவன் யார்? சூப்பர். யாருங்க? பழைய கற்கால மனிதன். ஸோ பழைய கற்கால மனிதன் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சிக்கிமுக்கி கற்களை வந்து உரசி அதுலேருந்து நெருப்பை வந்து உருவாக்கியிருக்கான். ஓகேங்களா? அப்போ பழைய கற்கால மனிதன் கிமு 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு. ஸோ கிமு 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு காணப்பட்ட மனிதன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய கற்கால மனிதன். ஓகேங்களா? இவன் நாடோடியாக வாழ்ந்திருப்பான். சரிங்களா? ஸோ குவார்ட்சைட் அப்படின்ற கற்களை வேட்டையாடும் கருவிகள்லாம் இவன் பயன்படுத்தியிருப்பான். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. தவறானது எது? புதிய கற்கால மனிதன் சக்கரம் கண்டறிந்தான். ஸோ பாருங்க, 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஒன்று ஒன்றா படித்து கெஸ் பண்ணுங்கள். நான் ஆன்சர் சொல்லிட்டு வந்துட்டே இருக்கேன். புதிய கற்கால மனிதன் சக்கரம் கண்டறிந்தான். ஆமாங்க, கரெக்டுங்க. புதிய கற்கால மனிதன் என்ன பண்ணியிருப்பார்? சக்கரத்தை கண்டறிஞ்சிருப்பார். இது வந்து கிமு 10,000த்திலிருந்து கிமு 6000 வரை வந்து இருக்கக்கூடிய காலங்கள் தான் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், புதிய கற்கால மனிதன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவன் வந்து பார்த்தா நாடோடியாக இல்லாமல் அங்கங்கே தங்க ஆரம்பிச்சிருப்பான், வீடுகளை கட்ட ஆரம்பிச்சிருப்பான். ஓகேங்களா? ஸோ நாய், ஆடு, மாடு, குதிரைகளை வந்து சாரி எருதுகளை வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருப்பான். சரிங்களா? ஸோ இதே போல் வந்து பார்த்தோன்னா இவன் சக்கரங்களை வந்து அப்போ தான் கண்டுபிடிச்சிருப்பான். ஸோ அப்போ நெசவு தொழில் அறியறதுக்காக என்ன பண்ணியிருக்கான், சக்கரங்களை வந்து இவன் என்ன பண்ணியிருக்கான், கண்டுபிடிச்சிருக்கான். ஓகேங்களா? அப்போ புதிய கற்கால மனிதன் சக்கரங்களை கண்டுபிடிச்சான், கரெக்டு தான். மனிதன் அறிந்த முதல் விலங்கு செம்பு. ஆமாங்க, இதுவும் கரெக்டுங்க. ஓகேங்களா? ஏன்னா உலோக காலம் கிமு 6000த்திலிருந்து 4000 வரை என்ன காலம் வரும்னா உலோக காலம் தான் வரும். அதாவது இரும்பு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் முதல்ல அறிந்த விலங்கு செம்பு, இரும்பு உலோகம் செம்பாக இருந்தாலும் அந்த காலத்தில் என்ன பண்ண அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க, இரும்பையும் கண்டறிந்து அதிகமாக வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுவும் கரெக்டு தான். சென்னை அடுத்த பல்லாவரத்தில் கற்கால கருவிகளுடன் இரும்பாலான கருவிகளும் கிடைத்தன. தவறுங்க. ஓகேங்களா? ஏன்பா? ஏன்னா சென்னை அடுத்த பல்லாவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கற்கால கருவிகள் மட்டும்தான் வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? கல்லாலான கருவிகள் மட்டும்தான் கிடச்சிருக்கும். ஏன்னா அது பழைய கற்காலத்தை சேர்ந்தது. ஓகேங்களா? ஸோ ராபர்ட் ப்ரூஸ்ட் வந்து என்ன பண்ணியிருப்பார், ஆராய்ச்சி பண்ணியிருப்பார் இல்லையா? ஸோ ராபர்ட் ப்ரூஸ்ட் ஆராய்ச்சி பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பழைய கற்கால கருவிகள் தான் அங்கே வந்து கிடச்சிருக்கும். ஸோ இரும்பாலான கருவிகள்லாம் எங்கே கிடைக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையை அடுத்த ஸ்ரீபெரும்புதூர்.
ஓகேங்களா? ஸோ ஸ்ரீபெரும்புதூரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பழைய கற்கால கருவிகள்லாம் வந்து கண்டுபிடிச்சிது. அப்போ இங்கே என்ன வந்திருக்கணும்? ஸ்ரீபெரும்புதூர் வந்திருக்கணும். அங்கே தான் இரும்பாலான பழைய கற்கால கருவிகள்லாம் கிடச்சிருக்கும். பெருங்கல் எனும் சொல்லுக்கு நீத்தார் நினைவு சின்னம் என்று பொருள். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஏன்னா பெருங்கல் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருங்கல் அப்படின்னா நீத்தார் நினைவு சின்னம். ஓகேங்களா? அதாவது சிவப்பு கருப்பு நிலங்களான ஒரு மண் என்ன பண்ணுவாங்க, தாழிக்குள்ளே இறந்தோரா கூட வச்சு என்ன பண்ணிடுவாங்க, புதைச்சிருவாங்க. அது மேலே ஒரு பெரிய பாறைக்கல்லை தூக்கி வச்சிருவாங்க வட்டமாக. ஸோ இதை தான் என்னன்னு சொல்லுவாங்க, நீத்தார் நினைவு சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நீத்தார் நினைவு சின்னம்னா இறந்தவங்களுக்காக வழங்கப்படக்கூடிய அந்த நினைவு சின்னம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது நம்ம பரவலாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் வந்து காணப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ இங்கே தவறாக இருக்குது எதுங்க? ஸ்ரீபெரும்புதூர்னு வந்திருக்கணும், பல்லாவரம் தான் இங்கே தவறாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தொடர்பற்றது எது? சரிங்களா? சார் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்ககால, ஏன்னா இந்த பெருங்கற்காலம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு சங்ககால வரலாறு தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். தமிழை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கூட வரலாறு சங்க காலத்தில் தான் நம்ம வந்து தெரிஞ்சிட்ருப்போம். அப்போ அந்த சங்க காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான சங்க காலத்தை பற்றி அறிய உதவக்கூடிய அந்த சான்றுகள் என்னென்ன இருக்குது, அதில் எது தவறாக இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். பள்ளன் கோயில் செப்பேடு இரண்டாம் சிப்பவர்மன். பள்ளன் கோயில் செப்பு பட்டயம் இரண்டாம் யாருங்க? சிம்மவர்மன். கரெக்டுங்க. ஸோ பள்ளன் கோயில் செப்பேடு இரண்டாம் சிம்மவர்மன் காலத்தில் தோன்றியது தான். ஓகேங்களா? ஸோ இவரோட ஆட்சி காலத்தில் இது என்ன பண்ணியிருப்பார், வடமொழியும் தமிழும் கலந்து முதல்ல என்ன பண்ணியிருப்பாங்க, எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? கரெக்டாக தான். ஹதிகும்பா கல்வெட்டு காரவேலன், இது ரொம்ப முக்கியங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இதுவும் கரெக்டு தான். ஹதிகும்பா கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாரோடது? தமிழ்நாட்டோட அந்த அரசுகளை பற்றி கலிங்க அரசனோட காரவேலன். ஓகேங்களா? கலிங்க அரசன் காரவேலனோட அதிகும்பா கல்வெட்டு தான் தமிழக அரசோட அரசுகளை பற்றி நிறைய தெரிய வச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்போ அதிகும்பா கல்வெட்டு காரவேலன். 2 மற்றும் 13ஆம் பேராணை கல்வெட்டு, 2 மற்றும் 13ஆம் பேராணை கல்வெட்டு நிறைய தமிழ்நாடு சார்ந்த விஷயங்களை வந்து தெரியப்படுத்தியிருக்கும். இது யாரோடதுனா அசோகருடையது. ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். சேரர்கள் காலத்தில் தோன்றிய செப்பேடுகள் மிகப்பெரியவை. சேரர்கள் காலத்தில் தோன்றிய செப்பேடுகள் மிகப்பெரியவை. தவறுங்க. ஏங்க? ஏன்னா சோழர்கள், ஸோ சோழர்கள் காலத்தில் தோன்றிய செப்பேடுகள் தான் மிகப்பெரியவை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திருவேலங்காட்டு செப்பேடு வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசுங்க. ஓகேங்களா? ஸோ திருவேலங்காட்டு செப்பேடு வந்து மிக பெருசு. அப்போ சோழர்கள் காலத்தில் தோன்றிய அந்த செப்பேடுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருவியாக வந்து கருதப்படுது. ஓகேங்களா? அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து டி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தவறானது எது? இப்போது நம்ம தமிழ்நாடு சார்ந்த தகவல்கள் அயல்நாட்டு குறிப்புகளில் எங்கெங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்றதான் அதனோட நூல்கள் நூலாசிரியர் தான் அங்கே கொடுத்துருக்கோம். அதில் பொருந்தாத எதுன்னு கெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், இயற்கை வரலாறு பிளினி. இயற்கை வரலாறு அப்படின்னு நூல் எழுதி யார் எழுதிருப்பார்? பிளினி தான் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? கரெக்டு தான். ஜியாகிரஃபி புவியியல் அப்படின்னு நூலை எழுதியவர் வந்து பார்த்தோன்னா தாலமி. இதுவும் கரெக்டு தான். பியூட்டஞ்செரியன் அட்டவணை, பியூட்டஞ்செரியன் அட்டவணை அப்படின்றது வந்து கிரேக்கர்கள். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா இந்த பியூட்டஞ்சேரியன் அட்டவணை வந்து பார்த்தோன்னா ரோமானியர்களுடையது.
ஓகேங்களா? ஸோ ரோமானியர்களோட வரைபடம் தான் பியூட்டன்ஜெரியன் டேபிள், அதாவது பியூட்டன்ஜெரியன் அட்டவணை அப்படின்றது ரோமானியர்களோடது. கிரேக்கர்கள் அப்படின்றது வந்து தவறு. அப்போ சீதா இங்கே வந்து தவறாக இருக்குது. எரித்திய கடலின் பெரிப்ளஸ். ஸோ எரித்திய கடலின் Periplus, the Periplus of Erythraean Sea, இது வந்து பார்த்தீங்கன்னா கிரேக்க நூல். இது வந்து ஓகேங்களா, இது வந்து கிரேக்க நூல் தான், இது கரெக்டு தான். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாடு சார்ந்த தகவல் நம்மளுக்கு வந்து அறிய உதவுதுங்க. ஓகேங்களா? அதில் பியூட்டன்ஜெரியன் அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா ரோமானியர் காலத்துது, அங்கே வந்து கிரேக்க காலம் அப்படின்றது வந்து தவறு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ சங்கம் வளர்த்து என்ன பண்ணியிருப்பாங்க? தமிழை வந்து வளர்த்துருப்பாங்க. மதுரையை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா கூடல் நகர்லாம் அழைக்கப்படுது. ஏன்னாங்க நிறைய புலவர்கள் ஒன்றா கூடி தமிழை வந்து ஆராய்ச்சி பண்ணி வளர்த்துருப்பாங்க. அது கூடல் நகர்லாம் அழைக்கப்படும். அப்படி பார்க்குறப்போ அந்த முச்சங்கங்கள் வந்து மதுரையில் தான் வந்து இதுவாக இருக்கும். முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்ற மூன்று சங்கங்கள். இதில் முதற் சங்கங்களோட தலைநகராக வந்து பார்த்தீங்கன்னா தென்மதுரை இருந்திருக்கும். ஆமாங்க. இடைச்சங்கத்தோட தலைநகராக வந்து பார்த்தீங்கன்னா கபாடபுரம். ஆமாங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இடைச்சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா கபாடபுரம் வந்து அதனோட தலைமையகமாக இருந்திருக்கும். கடைச்சங்கம் இன்றைய மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா கடைச்சங்கம் வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? அங்கே எல்லாமே வந்து சரியாக இருக்குங்க. ஸோ ஓகேங்களா? இப்போ முதற் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யாருங்க? காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை. ஸோ காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதற் சங்கத்தில் வந்து இருந்திருப்பாங்க. இதில் கபாடபுரம் இரண்டாம் சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இடைச்சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டோர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை, வேண்டோர் செழியனிலிருந்து முடத்திருமாறன் வரை இரண்டாம் இடைச்சங்கத்தில் இருந்திருப்பாங்க. ஸோ கடைச்சங்கம் இன்றைய மதுரையை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரை இதில் இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போது எல்லாமே இங்கே சரியாக இருக்குது. டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து தமிழ் மொழியானது லத்தீன் மொழி அளவிற்கு பழமையானது என கூறியவர். வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியங்க. தமிழ் மொழியானது லத்தீன் மொழி அளவிற்கு பழமையானது என கூறியவர். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஜார்ஜ் ஹெல்ஹார்ட். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஜார்ஜ் ஹெல்ஹார்ட் தான் என்ன சொல்லியிருப்பார்? ஸோ தமிழ் மொழி லத்தீன் மொழியை விட ரொம்ப ரொம்ப பழமையானது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? யார் இவர்? கலிஃபோர்னியா பல்கலைக்கழக தமிழ் பேராசிரியர். ஸோ கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக தமிழ் மொழி பேராசிரியர் தான் ஜார்ஜ் ஹெல்ஹார்ட். இவர் என்ன பண்ணுறாரு? லத்தீன் மொழி அளவிற்கு ரொம்ப பழமையான தமிழ் மொழின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏனைய மொழிகளின் செல்வாக்கிற்கு உட்படாமல் சுதந்திரமாக ஒரு மரபாக உருப்பெற்று எழுந்துள்ளது தமிழ்மொழி. ஓகேங்களா? அப்போ அந்த விஷயத்தையும் சொன்னவர் ஜார்ஜ் ஹெல் ஹார்ட் தான். ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. ஓகேங்களா? ஸோ சங்க காலத்தில் என்ன பண்ணியிருக்கு? எல்லாரும் வேந்து பார்க்குற அளவுக்கு திருக்குறள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் அந்த வரிகளை சொல்லியிருப்பார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார்? பாரதியார் தான் வேந்து பாராட்டியிருப்பார். அப்போ ஏதாங்க இதுக்கான ஆன்சர் பாரதியார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. அடுத்து 10வது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சோழர்களின் தலைநகராக விளங்கியது எது? சோழர்களின் தலைநகராக விளங்கியது எது?
சூப்பர், எதுங்க? உறையூர். பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா வஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா சேரர்கள், இப்போ இருக்கக்கூடிய கரூர் தான் வஞ்சி. ஓகேங்களா? அப்போ சேரர்களோட தலைநகராக வந்து வஞ்சி தான் இருந்திருக்கும். கொற்கை மற்றும் மதுரையை பொறுத்தவரையிலும் பாண்டியர்கள். ஸோ பாண்டியர்களோட அந்த தலைநகர் தான் வந்து கொற்கை மற்றும் மதுரையாக இருந்திருக்கும். உறையூர் தான் வந்து சோழர்களோட அந்த தலைநகராக இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். வேப்பம்பூ மற்றும் இரட்டை மீனுடன் தொடர்புடையவர்கள். ஸோ வேப்பம்பூ மற்றும் இரட்டை மீனுடன் தொடர்புடையவர்கள் யார்? சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் இதே கண்டிக்கிறேன். கண்டிப்பாக இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.